நம்ம இலக்கியா, கௌதம் இவங்க 2 பேருக்கும் இருக்கிற மிகப்பெரிய ஹோப் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிவா, அதாவது அந்த டாக்டர் தான். அந்த டாக்டர மட்டும் புடிச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அவன் வாயால உண்மை எல்லாத்தையுமே வர வச்சுட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. ஈஸியா எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிற மாரி இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அவன புடிக்கணும். அது மட்டும் இல்லாம இங்க கொஞ்சத்துல கொஞ்சம் விட்டிருந்தா இந்நேரத்துக்கு பைரவி வந்து பார்த்தீங்கன்னா, இங்க நடந்தது எல்லாத்தையுமே, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே அவ பார்த்துட்டு தான் இருந்தா. நம்ம இலக்கியா இருந்துட்டு அந்த சிவா டாக்டர பத்தி சொன்னது, ஆனா அட்ரஸ மட்டும் தான் சொல்லல. மத்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. இருந்தாலும் இந்த பைரவி இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த பத்தி கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்டயும், தாக்ஷாயணி கிட்டயும் சொல்லணும் அப்படின்ற மாரி நினைக்கிறா. அது மட்டும் இல்லாம நம்ம ஜானகி இருந்துட்டு, அதாவது இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா அந்த பைரவி இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே இவங்க எல்லாருமே உஷாராயிட்டு நம்ம ரூம்குள்ள போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரூம்ல போயிட்டு இதை பத்தி பேசிட்டாங்க. அவன் எங்க இருக்கான், என்ன ஏது, அவனோட கிளினிக் எங்க இருக்கு அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவிக்கு தெரியாம இவங்க கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இலக்கியா வந்து சொல்றாங்க, கௌதம் நமக்கு இருக்கிற ஒரே ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவா டாக்டர் மட்டும்தான். அவனை பிடிச்சோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைச்சிரும். எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயினியும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் கார்த்திகை கடத்தினது அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடலாம். அதே மாதிரி ஜெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நாகு மேலேயும் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவன் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை அவன் வந்து கடத்தலை அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது அவன் பர்சனல் மோட்டிவ்ல கடத்தல, எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் சேர்ந்து தான் கடத்த சொன்னாங்க அப்படின்ற வரைக்கும் எல்லாமே பிடிச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களையும் வெளியே கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி நமக்கு வேண்டிய விஷயம் கார்த்திகோட மனசை மாத்தி அந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் தான் கடத்தினது அப்படின்ற ஒரு உண்மையை புரிய வச்சா போதும். அதுக்கப்புறம் கார்த்திக் ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்கம் வந்துருவான். ஆனா அது எல்லாத்துக்குமே இந்த சிவா டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதா நமக்கு ஒரே வழி அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க பிளான் பண்ணி முடிச்சிட்டாங்க. இவங்க பிளான் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்கவுங்க அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த சிவா டாக்டரை பார்த்து பேசலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா இந்த பைரவி வந்துட்டு ரூம்குள்ள போயிட்டு குறுக்கம் நெருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம நம்ம ஜானகி இருந்துட்டு இந்த பைரவி என்னதான் பண்றான்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ டோர் அசாத திறந்துட்டு லைட்டா வந்து பார்த்தீங்கன்னா எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல இந்த பைரவி வந்துட்டு இந்த இலக்கியாவையும் கௌதமையும் நம்ம ஜெயிக்க விட்டுறவே கூடாது, அவங்க மட்டும் அந்த சிவா டாக்டர்னு யாரோ பேசிட்டு இருந்தாங்களே அந்த டாக்டர் மட்டும் பிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா மிகப்பெரிய பிரச்சனையாயிடும், என்ன பண்றது, அந்த எஸ்எஸ்கே கிட்டயும் தாக்ஷா கிட்டயும் ஃபோன் பண்ணி சொல்லாமா அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு ஃபோன் பண்றா. ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா போனை எடுக்கிறது கிடையாது. அஞ்சலி என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன தான் வந்து உனக்கு பிரச்சனை, போனை எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ பைரவி பேசுறது எல்லாத்தையுமே கேட்டு பயங்கரமா அதிர்ச்சியில் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அஞ்சலி இருந்துட்டு உண்மையிலேயே நம்ம கார்த்திகை காதலிச்சிருந்தா அப்படின்னா இந்நேரத்துக்கு வந்து இப்போ என்ன இந்த எஸ்எஸ்கே அதாவது தாக்ஷாயினி வந்து ஒரு கேவலமான ஒரு காரியத்தை பார்த்தா இல்லையா, அதாவது நான் தான் வந்து இப்போ உனக்கு அம்மா, அவர் தான் அப்பா, எனக்கு வந்து இப்போ அதாவது என்னை பாட்டியாக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததான் ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ மாமா வேலை பார்க்கறதுக்கு தயாரா இருந்தா. அதாவது இந்த சொத்தை அடையணும் அப்படின்றதுக்காகவும் நம்ம கௌதம் வந்து பழி வாங்கணும் அப்படின்றதுக்காகவும் அடிமட்ட லெவலுக்கு வந்து இப்போ போயிட்டாங்க. அதுக்காக எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய இந்த தாக்ஷாயணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாமா வேலை பார்க்கறதுக்கும் தயாராகிட்டா. அது மட்டும் இல்லாமல் பூ வாங்கி கொடுத்து, அடுத்ததாக பால் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்து, அதுவும் பாதாம் பால் ரெடி பண்ணி கொடுத்து ஒரு சிறப்பான சம்பவத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவும் அதாவது இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டு மயங்கிட்டு என் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு இதுவும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இவங்க தான் என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பாசம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி கிட்டையும் இருந்திருக்கும். அதாவது இவங்க கொடுக்குற பாசம், இவங்க காட்டுற பாசம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தை கொடுக்காம சொத்தை ஆட்டையை போடணும் இவங்க எப்படி நினைக்கிறாங்க அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும்போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசம் அடைய புரிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. கார்த்திக் சந்தோஷமா இருக்கணும், அதே மாதிரி கௌதம் சந்தோஷமா இருக்கணும், இந்த குடும்பம் நிம்மதியா இருக்கணும், அது மட்டும் தான் தேவைன்னு பார்த்தாங்க. அதனால தான் அவங்களால அந்த அளவுக்கு பாசத்தை வந்து கொடுக்க முடியல. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இந்த இவருக்கா பார்த்தீங்களா அஞ்சலி, அவளுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்ஷாயணிக்கு எஸ்எஸ்கேக்கெல்லாம் நல்லா தெரியும் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எதுக்காக கார்த்திகால விரட்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அஞ்சலியால கர்ப்பம் ஆகவே முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்னும் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் எதுவுமே பார்க்கல. இப்போ போயிட்டு எனக்கு ஒரு பேர குழந்தைய பெற்று கொடு அப்படின்ற மாதிரி இந்த தாக்ஷாயணி கேட்டா எங்கிருந்து பெற்று கொடுக்க போறாங்கன்றது வந்து தெரியல. அது மட்டும் இல்லாம கார்த்திக்கும் கொஞ்சம் ஆர்வமா தான் இருந்தாரு. ஆனா அஞ்சலி ஆஃப் பண்ணிட்டா, வேற வழி கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போய் தான் நம்ம ஒண்ணு சேரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதுவும் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம வெறியா இருந்திருக்காரு. அதாவது அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் தான் சீக்கிரமா அந்த வீட்டுல போயிட்டு அந்த சொத்து எல்லாத்தையுமே ஆட்டையை போட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி, இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா தாக்ஷாயினி எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியையும் இந்த கார்த்திகையும் ஏமாத்திட்டு மொத்த சொத்தையும் அடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை வந்து ஏமாத்திட்டு இந்த மொத்த சொத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ ஆட்டையை போடணும் அப்படின்ற மாதிரி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்ததா பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க, ஃபோன் எடுக்கிறது கிடையாது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கிறா. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து கட் ஆயிடுது. ஆனால் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு பைரவிக்கு ஒண்ணுமே புரியல. யாருக்கு ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு ஒரே வழி நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்குறதுனா இவங்களுக்கு முன்னாடி அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு போயிட்டு நம்ம அந்த சிவா டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு கட்டிடலாம். அவன் வந்து உயிரோடு இருந்தா கண்டிப்பா கௌதமும் இலக்கியாவும் ஜெயிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி வந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான பிளான் எல்லாமே போட்டிருக்கா. ஆனா இலக்கியா சொன்ன அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேற, இவங்க அந்த நாகு சொன்ன அட்ரஸ் வேற. இப்போ நாகு சொன்ன அட்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும் இலக்கியாவும் போக போறாங்க. அதே சமயத்துல நம்ம ஜானகி கிட்ட அத்தை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பைரவியை ஃபாலோ பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பைரவி வந்து எங்க போறாங்கன்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி அவ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சலி கிட்டயோ இல்ல எஸ்எஸ்கே தாக்ஷாயினி கிட்ட இந்த ஒரு உண்மையை பத்தி சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு அந்த கிளினிக் எங்க இருக்குன்னு நல்லாவே தெரியும். அந்த சிவா டாக்டர் யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாமே தெரியும். அதனால அவங்கள வந்து இப்போ என்ன நம்ம இங்க வந்து இருக்க விடக்கூடாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இவங்க அதாவது பைரவி வந்து பார்த்துக்க சொல்றாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகியும் இவ பண்ற சேட்டை எல்லாத்தையுமே பார்த்துட்டு கொஞ்சம் சைலண்டா இருக்காங்க. இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கலாம், இது எல்லாமே முடியட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியை அடிச்சு துரத்துறது தான் மொத வேலை அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் காலையிலேயே எந்திரிச்சு கிளம்புறாங்க. அந்த ஒரு டைம்ல இந்த பைரவி பின்னாலேயே போலான்ற மாதிரி நினைக்கிறா. ஆனா இவ தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி அட்ரஸ் தெரியுமே, அதனால முன்கூட்டியே போயிட்டு அங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவா டாக்டரை போட்டு தரலாம் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இப்போ வேற ஒரு அட்ரஸ்க்கு போக போறாங்க. அதாவது அந்த நாகு சொன்ன அட்ரஸ்க்கு அங்க போயிட்டு சிவா டாக்டரையும் மீட் பண்றாங்க. அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி எடுத்து பேசும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்ல முடியாது, அந்த மாதிரிலாம் எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. கடைசியில தான் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாரு. அதாவது அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு உண்டு இல்லைன்னு பண்றது தான். நீங்க உண்மையை சொல்லலை அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் எஸ்எஸ்கேவுக்கு பலியாகுங்க. ஏற்கனவே நாகு வந்து பார்த்தீங்கன்னா நம்பி வந்து மோசம் போயிட்டான். அது மட்டும் இல்லாம நாகு வந்து ஜெயிலுக்கு போனதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்றாங்க. உங்களுக்கு அதாவது அந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குட்டிங்களை கடத்தி வச்சுக்கிட்டு மிரட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததா இன்னொரு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிவா டாக்டரோட குடும்பத்தை கடத்தி வச்சுக்கிட்டு நீ மட்டும் நான் சொல்ற மாதிரி செய்யல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட குடும்பத்தை வந்து அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயத்துக்காக இப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில அந்த சிவா டாக்டர் வந்துட்டு குடும்பத்துக்கு பயந்து சரி ஓகே நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், அது மட்டும் இல்லாம நான் வந்து இந்த இதுக்கு சாட்சி சொல்றேன், நீங்க இப்போ அந்த பெருச்சாலி கேஸ் போட போறீங்கல்ல அந்த ஒரு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சாட்சி சொல்றேன், எஸ்எஸ்கேவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி அவனும் வந்து ஒத்துக்கிட்டான். இவங்களோட கஸ்டடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவா டாக்டர் எடுத்துடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.